நான் எல்லாரும் பார்க்குற மாதிரி இல்லை, சொன்ன மாதிரி இல்லை, உண்மையிலே சூப்பராக இருக்குது. சொல்லப்போனால் எல்லாரும் சொல்லுவாங்க சவுண்டு அவ்வளோவா சவுண்டுலாம் இல்லை, பட் ஒர்த் ஆஃப் வாட்சிங். எல்லாரும் இதை பார்க்கணும்.
சூர்யா சார் ஆக்டிங் இந்த படத்துல?
சூர்யா தான் அங்கே. சூர்யா சார் ஆக்டிங்காக, ஆக்டிங்லாம் இல்லை, எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருக்காவது இந்த படத்தை பார்த்தே ஆகணும்.
சவுண்ட் எஃபெக்ட்லாம் ஓவரா இருக்கு, தலைவலிக்குது.
அப்படிலாம் சொல்லலை, அப்படிலாம் இல்லை, அந்த சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன, அதில் நடுவில் நடுவில் கொஞ்சம் கத்துறும் போது எல்லாரும் சேர்ந்து கத்துற இது நமக்கு கேட்குது. மற்றபடி பார்க்கலாம்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
உண்மையிலே நல்ல படம், ஒர்த் ஆஃப் வாட்சிங், எல்லாரும் பார்க்கணும்.
உண்மையிலேயே படம் நல்லா இருக்கு. சில கோமட்டிங்கெல்லாம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. இந்த படத்தை இப்படிதான் எடுக்க முடியும், வேற எப்படி எடுக்க முடியும்?
3D animation
நல்லா தான் தெளிவா இருக்கு. 3D எஃபெக்ட்ல எல்லா படமும் வர மாதிரி தான் இந்த படமும் வந்திருக்கு.
நிறைய நெகட்டிவ்ஸ், நிறைய நெகட்டிவ்ஸ்.
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க, எப்பவும் போலதான் இருக்கு. எல்லா 3D படமும் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு படம். என்டர்டைன்மெண்ட்டும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இப்படிதான் பண்ண முடியும். ஏன் எல்லாருக்கும் ஏன் பொறுக்க முடியலன்னா, சூர்யா வந்து 100 பேர் 200 பேர் அடிக்கிறாருன்றதுனால பொறுக்க முடியலன்னு நினைக்கிறேன். இதே மாசா விஜய் இளைய தளபதியோ இல்ல தலையோ பண்ணியிருந்தா கைத்தட்டி விசிலிச்சு சூப்பர் பயங்கரம்னு சொல்லியிருப்பாங்க. சூர்யா சார் அதை பண்றதுனால ஏத்துக்க முடியலன்னு நினைக்கிறேன். இல்ல நான் தளபதி ஃபேன் தான், இருந்தாலும் நான் சொல்றேன், ஏன் நல்லா தான் பண்ணியிருக்காரு சிவா சார். இதோட பெஸ்ட் என்ன கொடுக்க முடியும்
கேமியோ Cameo role.
சார்? Cameo Karthi sir சூப்பரா பண்ணியிருக்காரு. கேமியோ விடுங்க, படமே ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரையுமே நல்லா தான் இருக்கு. என்ன
செகண்ட் பார்ட்டுக்கு வீடு கொடுத்துருக்காங்க, அந்த வீடு கரெக்டாக
ஓகே தலைவா, சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா பண்ணிருக்காரு. இப்ப இவரு தேவி சார் அவரோட பிஜிஎம் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொஞ்சம் சவுண்டா கொடுத்துருக்காரு. இந்த படத்துக்கு அவ்வளவுதான் கொடுக்க முடியும், வேற எப்படி கொடுக்க முடியும்? என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு எனக்கு புரியல. இல்ல எல்லாம் பெரிய டீம்லாம் வந்து ஏதாவது ஒரு 100 ஆளுங்களை போட்டு தேட்டருக்கு வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. நல்லா இருக்கு தலைவா, கண்டிப்பா ஃபேமிலியா பார்க்கலாம், சில்ட்ரன்ஸும் பார்க்கலாம். என்டர்டைன்மெண்டா நிறைய இருக்கு படத்துல. படத்தை படமா பாருங்க. இவ்வளவு செலவு பண்ணி தமிழ்ல முத முதல்ல சிவா சார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ இதை இப்படிதான் பண்ண முடியும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தயவு செஞ்சு நம்பாதீங்க. நீங்க தேட்டர்ல வந்து படம் பார்த்து முடிவு பண்ணுங்க.
நல்லா தான் இருக்கு.
சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது?
அது நானும் யூடியூப் பார்த்துட்டு தான் இருக்கேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
சூர்யா சார் ஆக்டிங் அதெல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா நல்லா பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
படம் ஒன்றும் விஷுவலைஸ் சரியில்லைங்க. விஷுவலைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு மாதிரி இருக்குது. அதுதான் ஒன்று சத்தம், அந்த சவுண்டு அதே மாதிரி தான் எல்லோரும் சொன்ன மாதிரி தான் சவுண்டு எஃபெக்ட்டு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸில் மொக்கையாக எடுத்துட்டாங்க படம். ஆனால் லாஸ்ட்டாக இந்த ஆந்திராவில் வந்த தேவாரா படம் நல்லா வசூல் வச்சுருந்தாங்கல்ல, அந்த படத்தோட கம்பேர் பண்ணிங்கன்னா அதுக்கு இது தேவலாம். அது அந்த மொக்கைய அளவுக்கு இந்த இது இல்லை. தேவாரா கூட கம்பேர் பண்ணும்போது இது தேவலாம்.
சூர்யா சார் ஆக்டிங்
சூர்யா ஆக்டிங் அதான் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக்டிங் வந்து நார்மலாக தான் இருக்குது. அந்த கத்துறது தான் சவுண்டு தான் ரொம்ப இதுவாக இருக்குது. படம் ஒரு தடவை பார்க்கலாம், சுமாராக இருக்குது. ரொம்ப தமிழ் படத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துருக்குறாங்க, அதனால ஒரு தடவை பார்க்கலாம்.
சூப்பரா லாஸ்ட் ப்ரோ.
கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த படம் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்ல கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி இருந்துச்சு. ஆனா கார்த்தி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. ஓகே தான், நல்லா இருந்துச்சு. எனக்கு நான் சூர்யா ஃபேன் இல்லை, விஜய் ஃபேன் தான். அதனால விஜய் ஃபேன் தான் நல்லா இருந்துச்சு. நார்மலா பார்க்க நல்லா இருந்துச்சு. ஓகே தான், நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா தான் இருக்கு. என்னன்னா தமிழ் சினிமால இப்படி ஒரு படம் வந்திருக்கு, நல்லதுதான். நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் தராங்க. ஆனா நான் கார்த்தி ஃபேன், அவர் வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
3D எப்போ 3D எப்படி இருக்கு?
3D நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பண்ணியிருக்கலாம். ஆனா பரவாயில்ல, தமிழ் சினிமாலே ரொம்ப நல்ல படம்.
நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாம் பார்க்காதீங்கண்ணே, படம் நல்லா இருக்கு. போய் பாருங்க, ஒரு தடவை தேட்டர்ல போய் பாருங்க. நல்லா
3D அனிமேஷன்ல
3D animation நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே படம், போய் பாருங்க.
சிவா சொதப்பிட்டாருங்க. ஓகே, படம் பார்க்கலாம்.
சூர்யா
அவர் ஆக்டிங் நல்லா தான் பண்ணியிருக்காரு. கேமியோ ஓகே, ஆனால் படம் வேலைக்கு ஆகுது.